UseMe application UseMe அப்ளிகேஷனில் வந்து ப்ரைம் membership எப்படி ஆகுறதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் டீமுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல கீழே வந்து ரைட் சைட் கார்னரில் ப்ரொஃபைல் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது, அது தொடுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மூணு ஆப்ஷன் இருக்குது. ஒரு வாலெட் ஆப்ஷன், ஒரு ஒரு மெனு ஆப்ஷன் இருக்குது, அது பக்கத்தில் சென்டரில் ஒரு ஆப்ஷன் இருக்குது, இதை தொடுங்க. இந்த இடத்துல வந்தீங்க அப்படின்னா யார் உங்கள் ப்ரொஃபைலை பார்த்துருக்காங்க அப்படின்னு தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரைம் membership ஆகணும் அப்படின்றது அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைம் membership ஆனால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றது இதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. தென் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட் யூஸ்மி ப்ரைம் அப்படின்றது இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்னிங் மெசேஜ் வரும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் நைன்ட்டி நைன் கொடுத்து நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிக்கிறீங்களா அப்படின்றது கேட்கும். அதில் கன்ஃபார்ம் கொடுக்குறீங்க. கன்ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து உங்களோட ஃபோனில் என்னென்ன அப்ளிகேஷன் வச்சுருக்கீங்களோ அதுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு வந்து லிங்க் ஆகும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி வந்து அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட என்ன அப்ளிகேஷன் வச்சுருக்கீங்களோ அது காட்டும். நான் வந்து டேரெக்டாக கூகுள் பே கொடுக்குறேன். கூகுள் பே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தோம். இந்த இடத்துல ப்ரொசீட் டு பே அப்படின்றது காட்டும். நீங்கள் அந்த இடத்துல ப்ரொசீட் டு பே கொடுக்குறீங்க. ஸோ இந்த இடத்துல பேமெண்ட் ஆப்ஷன் காட்டும், எவ்வளோ அமௌண்ட்டு யாருக்கு பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றதும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். செக்யூரிட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் உங்களுக்கு ஹைட் ஆகிருக்கும் ரெக்கார்ட் பண்ணும்போது. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷன் கொடுங்க. பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட பாஸ்வேர்டு கொடுத்துட்டு பேமெண்ட் ஆச்சு அப்படின்னா இப்போ அந்த இடத்துல பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ இந்த அது வந்து ரிட்டன் வந்து இந்த பேஜ்குள்ளே வந்துடும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் வந்து ஒரு ப்ரைம் membership ஆகிட்டீங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் வரும். இந்த வீடியோவில் ப்ரைம் membership ஆகுது அப்படின்றத தெளிவாக பார்த்தோம். ஸோ பிஸ்னஸ் பிளானோட டீட்டெயில்ஸு, அடுத்தடுத்த அப்டேட்ஸு, மற்ற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் டீமுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.